பழநியில் அரசு உதவித்தொகை வழங்க மறுக்கும் வங்கியில் மாற்றுத்திறனாளி பெண்ணை ஒப்படைக்கும் போராட்டம். திண்டுக்கல் மாவட்டம் பழைய ஆயக்குடி கிராமத்தை சேர்ந்தவர் செல்வராஜ் மனைவி புஷ்பா. இவர்களுடைய மகள் ராமலட்சுமி. இவர் கடுமையான மன வளர்ச்சி இல்லாமல் இருந்து வருகிறார். இவருக்கு தமிழக அரசின் சார்பில் மாற்றுத்திறனாளிகள் திட்டத்தின் சார்பில் மாதம் 2000 ரூபாய் வங்கி மூலம் வழங்கப்பட்டு வருகிறது. ராமலட்சுமி என்ற மன வளர்ச்சி குன்றிய மாற்றுத்திறனாளிக்கு ஆயக்குடி கிளையில் ஆதார் எண் இல்லை என்பதால் கடந்த 6 மாத காலமாக தமிழக அரசு உதவித்தொகை அரசு வங்கியும் வழங்கியும் வங்கி பணத்தை வழங்காமல் நிறுத்தப்பட்டிருக்கிறது. ஆனால் இதனை கண்டித்து தமிழ்நாடு அனைத்து வகை மாற்றுத்திறனாளிகள் சங்கத்தின் சார்பில் ஆயக்குடி இந்தியன் ஓவர்சீஸ் வங்கியில் மாற்றுத்திறனாளி பெண்ணை இந்தியன் ஓவர்சீஸ் வங்கியில் ஒப்படைக்கும் போராட்டம் நடைபெற்று வருகிறது. முன்னதாக போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் ஆதார் குறித்த வழக்கில் உச்சநீதிமன்றம் சமூக நலத்திட்டங்களுக்கு ஆதார் எண்ணை கட்டாயப்படுத்தக்கூடாது என்று உத்தரவிட்டுள்ளதாக கூறி போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த போராட்டத்தில் தமிழ்நாடு அனைத்து வகை மாற்றுத்திறனாளிகள் மற்றும் பாதுகாப்போர் உரிமைகளுக்கான சங்கத்தின் மாவட்ட செயலாளர் பகத்சிங் தலைமையில் 50க்கும் மேற்பட்டோர் ஈடுபட்டனர். இதனை அடுத்து போலீசார் மற்றும் வங்கி மேலாளர் நடத்திய பேச்சுவார்த்தையில் ரிசர்வ் வங்கியால் விதிகளின் படிதான் பணம் வழங்கப்பட்டு வருவதாக தெரிவித்தார்.
ஆதாரை கட்டாய சொல்லுச்சே சொல்லுச்சே. உச்சநீதிமன்ற உத்தரவுக்கு, நீதிமன்ற உத்தரவுக்கு எதிராக செயல்படும் ஐஓபி வங்கியை கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். கொடுக்கிற பணத்தை வங்கி நிர்வாகம் பிடிச்சு வச்சுக்கிட்டு தர மாட்டேன் என்று சொல்லி, ராமகிருஷ்ணன் உள்ளவங்க தர மாட்டோம் என்று சொல்லி அடம் பிடிக்குது, அடம் பிடிக்குது. ஏமாத்துறா, ஏமாத்துறா, ஐஓபி ஏமாத்துறா. ஐயோ ஐயோ, ஏமாத்துறான், ஏமாத்துறான். ஐஓபி வங்கியை ஏமாத்துறான், ஏமாத்துறான். சொன்னாலே சொன்னாலே, உயர் நீதிமன்றம் சொன்னாலே, உச்ச நீதிமன்றம் சொன்னாலே, ஆதாரை காரணம் காட்டி, ஆதாரை காரணம் காட்டி மன வளர்ச்சி குன்றிய மாற்றுத்திறனாளியின் பணத்தை தமிழக அரசு வழங்குகின்ற 2000 ரூபாய் உதவி.